வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் இம்பார்ட்டன்ஸ் நியூஸ்லாம் நிறைய இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸ் ஏன் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, காம்படிட்டிவ் எக்ஸாம்னாலே நம்மளுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணுற ஏரியா கரண்ட் அஃபேர்ஸ் தான். பட் இதை நிறைய பேரால் படிக்க முடியாது, ஓகேவா? அதனால தான் நம்ம கம்பைல் பண்ணி தரோம். டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக்குங்க. சென்டம் ஆப்பில் ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. எது எதுக்குன்னா Group 2, 2A, Group 4, Group 1, at the same time SSC, RRB, banking also. So கீழே தெரிகிற நம்பரில் கால் பண்ணி என்கொயரி பண்ணிக்கங்க. எந்த கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ் உங்களுக்கு வேணுமோ என்கொயரி பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் சென்டம் ஆப்பில் அல்காரிதம் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன்ஸே இருக்குது. அந்த அல்காரிதம் டெஸ்ட்டோட யூஸ் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாபிக் உண்டான சம்மந்தமாக ஒரு 100 கொஷின், 200 கொஷின், 500 கொஷின் அளவுக்கு அதில் நாங்கள் அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஹிஸ்ட்ரி ஆஃப் பேக்ரவுண்ட், அதாவது background of history, background of polity, constitution படிக்கிறீங்க அப்படின்னா அதோட சம்மந்தப்பட்ட ஒரு 500 கொஷின்ஸ் அதில் இருக்குது. உடனே நீங்கள் அதை போய் படிச்சுட்டு ஒரு ரீடு விட்டுட்டு நீங்கள் போய் கொஷின் அட்டன் பண்ணாலே அது 10 டைமுக்கு படித்ததுக்கு சமானம் அந்த அல்காரிதம் டெஸ்ட்டு. ஸோ அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை உங்களுக்காக கொடுத்து வந்திருக்கோம், போய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் போய் பார்ப்போம். மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் மேகசின்ஸ் நம்ம இதில் அவைலபிளாக இருக்குது. அதையும் நீங்கள் Download பண்ணி உங்கள் எக்ஸாமை ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கங்க, யூஸ் பண்ணிக்கங்க. திறன் மேம்பாட்டு ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமதி எஸ் ராதா சௌஹான். அது என்ன திறன் மேம்பாட்டு இதுனா கெப்பாசிட்டி பில்டிங்னு சொல்லுவாங்க, ஓகேவா? கெப்பாசிட்டி பில்டிங்கு இது ஆணைய கெப்பாசிட்டி பில்டிங் கமிஷனோட ஆணையத்துக்கு யார் முதல்ல தலைவராக இருக்காங்கன்னா திரு எஸ் ராதா சௌஹான்கிறவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கெப்பாசிட்டி பில்டிங் கமிஷன் இவங்க ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், 1988 பேட்ச் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி, புதுதில்லியில திறன் மேம்பாட்டு ஆணையத்தின் தலைவராக பொறுப்பேற்றிருக்காங்க. இந்த கெப்பாசிட்டி பில்டிங் கமிஷனோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னா நியூ டெல்லி. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏப்ரல் 2021 ஆணையம் தொடங்கப்பட்டதிலிருந்து அதை வழிநடத்தி வந்த ஸ்ரீ அதில் ஜெனுல் புகாய், அதுக்கப்புறம் இந்த பதவியில இவங்க வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவங்க இரண்டாவது தலைவராக இவங்களை நியமிக்கப்பட்டிருக்காங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கெப்பாசிட்டி பில்டிங்னாலே இந்த வாட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான்.
அதுக்கு நியமனம்னு பார்த்த பிறகு அதோட சமீபத்திய நியமனங்கள்லாம் பார்க்கணும் இல்லைங்களா? விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டர்னு சொல்லுவாங்க, விண்வெளி நிலையம். இதோட சேர்மன் யார் அப்படின்னா ராஜராஜன், டாக்டர் ஏ ராஜராஜன். இந்திய ராணுவத்தின் துணை தளபதி யாருன்னா புஷ்பேந்திர சிங்கு. கடற்படையின் துணை தளபதி யாருன்னா சஞ்சய் வத்சயன். காப்பீட்டு ஒழுங்குமுறை IRDAI okay தலைவர் யார் அப்படின்னா அஜய் சேத் அவர்கள். LICயின் MD மற்றும் CEO R Duraisamy அவர்களை நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் டெய்லி நம்ம பார்ப்போம். RBI ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா, 16 நிதி ஆணையம் யார் டாக்டர் அரவிந்த் பனகரியா, இவரு முன்னாடி நித்தி ஆயோகோட சேர்மனா வைஸ் சேர்மனா இருந்தவர். அப்புறம் பிரதமர் நரேந்திர மோடியோட தனிச் செயலாளராக நிதி திவாரியை நியமனம் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம டெய்லியும் படிக்க படிக்க என்ன பண்ணணும்னா நமக்கு ஞாபகம் வந்துட்டு இருக்கும். இதுக்கு பெருசா நம்ம டைம் ஒதுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் அடுத்தது சமீபத்துல she leads 2 என்ற திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? She leads அப்படின்னாலே என்னது, பெண்களை சம்பந்தப்பட்டதுன்னு தெரியுதா? அன்னபூர்ணா தேவி தான் இதை தொடங்கி வச்சிருக்காங்க. She leads என்ன அப்படின்னா இது தேர்ட் டயர் ரொம்ப கிராஸ் ரூட் லெவல்ல இருக்கிற பெண்கள் தலைவர்களை அவங்கள முன்னுக்கு கொண்டு வர்றது, அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு கொண்டு வர்றதுதான் அன்னபூர்ணா தேவி. She leads 2 அப்படிங்கிற ஐக்கிய நாடுகள் சபையின் பெண்கள் இந்திய கிளை அலுவலகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு முதன்மை திறன் மேம்பாட்டு திட்டம் இது. ஓகேங்களா? திறன் மேம்பாடுறது, ஸ்கில் டெவலப்மெண்ட். அடிமட்ட பெண் தலைவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மற்றும் நிர்வாகிகளுக்கு அதிகாரம் அளிக்கிறது தான் இதோட மெயின் திட்டமே. She leads என்னன்னா லீட்ஸ்னா என்ன, லீடர்ஷிப் பண்றது, ஷீனா என்ன அவள் அப்படிங்கிறப்போ பெண்களுக்கு உண்டான ஒரு திட்டம்னு நமக்கு புரிஞ்சு கொள்ள முடியுது. இதோட இரண்டாவது பதிப்பு 2025 ஆகஸ்ட் 7 அன்று புதுதில்லியில மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவியால் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு இதோட மினிஸ்டர் யாரு அப்படின்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள், உமன்ஸ் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட். முன்னாடி யாரும் இருந்தாங்க, மேனகா காந்தி இருந்தாங்க. இந்த வாட்டி அன்னபூர்ணா தேவி இருக்கிறாங்க. ஓகே, அதையும் நம்ம நோட் பண்ணி வச்சுக்குவோம். அப்புறம் அடுத்த கொஸ்டின், மொத்தம் இதுல 15 கொஸ்டின்ஸ் 16 கொஸ்டின்ஸ் இருக்கு. அப்புறம் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் சரக்கு போக்குவரத்துக்காக அமைக்கப்பட்டுள்ள முதல் ரயில் நிலையம். ஏன் வந்து இதை ஒரு இம்பார்ட்டன்டா சொல்றோம் அப்படின்னா காஷ்மீரோட இடம் நமக்கு நல்லாவே தெரியும். எப்படி இருக்கும், ஒரு கரெக்டான ஒரு பிளைன்ல இருக்கிற ரோடு மாதிரி அங்கே இருக்காது. நிறைய வேலிஸ் இருக்கும், திடீர்னு கிளேசியர்ஸ் உருகி வரும், திடீர்னு ரெயின் ஸ்டார்ம்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக உத்தரகாசியில கூட நிறைய மழை வந்து ஒரு கிராமமே அடிச்சுட்டு போணுச்சு இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு நிலையற்ற நிலைமை தான் எங்க இருக்கும், காஷ்மீர்ல இருக்கும். அதனால அவங்க அந்த குட்ஸ், அதாவது பொருட்கள், மக்கள் பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் அனைத்துமே எடுத்துட்டு போறதுக்கு, அதாவது 6 to 10 மணி அதுக்கு ஒரு ட்ரெயினையே நியமனம் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரெயின் மூலயமா எந்த பொருளை வேணாலும் எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ அதுதான் இந்த காஷ்மீர். அந்த ட்ரெயின் என்ன அப்படின்னா அனந்த்நாக் ரயில் நிலையம். ஓகேவா? காஷ்மீர் பள்ளத்தாக்குல சரக்கு போக்குவரத்துக்காக எப்படி லாரி மாதிரி இது பொருட்களை ஏற்றிட்டு போறதுக்கு மட்டுமே, மனுஷங்களை கிடையாது, பொருட்கள். அந்த ரயில் பேர் என்னன்னா அனந்தநாக் ரயில் நிலையம். ஓகேவா? இதை பார்த்துக்குங்க. என்ன அதோட டெஃபினேஷன் அப்படின்னா, அனந்தநாக் ரயில் நிலையம் இந்திய ரயில்வே காஷ்மீர் பள்ளத்தாக்கில் சரக்கு போக்குவரத்து வசதியை வழங்கும் முதல் ரயில் இதுதான். ஓகேவா? குட்ஸ் அண்ட் சர்வீஸ்க்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏற்பட்ட முதல் ரயில்வே இதுதான். ரயில்வே கிடையாது, ரயில் நிலையமாக அனந்த நாக் ரயில் நிலையத்தை ஜம்மு காஷ்மீர் பிரிவின் கீழ் அதிகாரப்பூர்வமாக திறந்து வச்சிருக்காங்க. ஓகே, இதோட எப்போ இது போகும் அப்படின்னா தினமும் காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை இது செயல்படும். மேலும் பெட்ரோலியத்தை இது ஏற்றிட்டு போகாது, எண்ணெய் ஏற்றிட்டு போகாது, மசக்கு எண்ணெய், அதாவது கேஸ் இதை மாதிரிலாம் ஏற்றிட்டு போகாது. ஏன்னா இதெல்லாம் உடனே தீப்பற்றக்கூடிய ஏரியா, அதனால அதெல்லாம் ஏற்றுட்டு போகாது. அப்புறம் அடுத்த கொஸ்டின், சமீபத்தில் புதுப்பிக்கப்பட்ட incredible India digital platform, incredible கிரெடிபிள்னா நம்பிக்கை, இன்கிரெடிபிள்னா நம்பிக்கையா, incredible India development digital platform DDIP எந்த அமைச்சகம் அறிமுகப்படுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆட்டோமேட்டிக்கா சொல்லணும்னா சுற்றுலா அமைச்சகம் தான். ஏன்னா இது சுற்றுலாத்துறையை மேம்படுத்துறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த இன்கிரெடிபிள் இந்தியா. இன்கிரெடிபிளா நம்ப முடியாத அளவுக்கு நம்மள்ட்ட என்னென்ன இருக்கு, இயற்கை நேச்சுரல் இருக்கு, அதுக்கப்புறம் ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர், அதுக்கப்புறம் மன்னர்கள் விட்டுட்டு போனது, அதுக்கப்புறம் நம்மள்ட்ட கலாச்சாரம் ஓரியன்டா ஏகப்பட்ட விஷயங்கள் இந்தியால நிறைய இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. சுற்றுலா அமைச்சகம் தான். வாங்க பார்ப்போம். சுற்றுலா அமைச்சகம் இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம், இயற்கை அழகு மற்றும் சுற்றுலா தலங்களை காட்சிப்படுத்தும் விதமாக அந்த IIDB அப்படிங்கிற ஒரு விரிவான டிஜிட்டல் வளமாக வடிவமைக்கப்பட்டதான் இந்த இன்கிரெடிபிள் இந்தியா டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம். அதாவது விஷுவல் டூர் தெரியுமா? இப்பெல்லாம் நான்லாம் லடாக் போனதில்லை, ஆனால் லடாக் பத்தி நிறைய பேசணும்னா எப்படி எல்லாமே விஷுவல் டூர் தான். போறவங்க எல்லாருமே பைக்ல போறவங்க, இந்த விளாகர்ஸ்லாம் பார்க்குறோம் இல்லையா? நம்மளால அங்கே போகிறதுக்கு முடியலனாலும் நம்ம அதை பார்த்துட்டு நம்ம என்ஜாய் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இதுவும் விஷுவல் டூர். இந்தியன் புதிய பதிப்பை சுற்றுலா அமைச்சகம் அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த தளம் பல்வேறு சுற்றுலா பிரிவுகளின் ஊடும் மெய்நிகர் அனுபவங்களை வழங்குறது தான். ஓகேவா? அந்த VR சொல்லுவாங்க இல்லையா, விர்ச்சுவல் ரியாலிட்டி, விர்ச்சுவல் ரியாலிட்டி, அதான் மெய்நிகர் அனுபவங்களை வழங்குறது தான் இந்த IIDP. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து கொஸ்டின், பிரதம மந்திரி கிசான் சம்பதா யோஜனா திட்டத்திற்காக மத்திய அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட மொத்த பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னா, இது என்ன அதாவது பிரதம மந்திரி கிசான் சம்பதா யோஜனா அப்படின்னா, சம்படா யோஜனானா இது இப்போ வயல்ல விளையிறத உடனே போய் மார்க்கெட்ல விற்கணும் நம்மளே. இப்போ ஒரு வெங்காயம் விற்கிது, காய்கறி விளைவிக்கிறோம் அப்படின்னா நம்ம இடையில அதை ஒரு 10 ரூபாய்க்கு விளைவிக்கிறோம். அதுக்கு நம்ம ஒரு இப்போ 2 ரூபா விலை, இப்போ 12 ரூபா விற்கணும்னு நினைக்கிறோம்னா அதை கொண்டு போய் நம்மளே மார்க்கெட்ல போய் சேல் பண்ணலாம் 12 ரூபா. இதனால நமக்கு என்னது சேலும் அதிகமாகும், இடையில இருக்கிற தரகர்கள் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதான் இதோட இது. இந்த பிரதம மந்திரி கிசான் சம்படா யோஜனா திட்டத்திற்காக மத்திய அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட மொத்த பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னா மொத்தம் 6520 ரூபா. 6500 கோடி ஃபர்ஸ்ட் இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இப்போ 1000 ரூபா சேர்த்து பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோன்னு பார்ப்போம். கேபினட் அப்போ 6500 crore for the Pradhan Mantri Kisan Sampada Yojana. இது எப்போ இன்க்ளூட் அடிஷ்னல் அவுட்லே ஆஃப் 1920 கோடி ரூபா இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா 50 multi product food and irrigation units அதை கொண்டு வரதுக்கு தான். வாங்க இதோட எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். எவ்வளோ 6520 கோடி ரூபா இந்த திட்டத்துக்காக ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா, பிரதம மந்திரி கிசான் சம்பதா யோஜனா திட்டத்தின் நோக்கம் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதும் மற்றும் பண்ணையிலிருந்து சந்தை வரையிலான விநியோக சங்கிலியை வலிமைப்படுத்தவும் தான். ஓகேவா? மத்திய அமைச்சர் சமீபத்தில் 1920 கோடி கூடுதல் தொகையுடன் மொத்தம் 6520 கோடி ரூபாய் இப்போதைக்கு இந்த பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காங்க. அதை நோட் பண்ணிக்கங்க. ஜூன் 2025 நிலவரப்படி இந்த திட்டத்தின் கீழ் 1601 திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இவ்வளவுதான் இந்த திட்டத்தோட முழு விளக்கமே. அடுத்தது சைட் திட்டம். இது என்ன சைட்டு திட்டம்? எந்த தேசிய திட்டத்தின் ஒரு துணை கூறாகும்? சைட்டு திட்டம்னாலே National Green Hydrogen Mission. National Green Hydrogen Mission, தேசிய பசுமை ஹைட்ரஜன் திட்டம். இதை பார்த்தீங்களா? Union Cabinet approve the National Green Hydrogen Mission. என்ன அப்படின்னா 500 MMT, அதாவது GH2 annual production electrolyser கெப்பாசிட்டியோட இந்த இது ஆரம்பிக்கிறது தான். ₹1 lakh crore import saving இதெல்லாம் பண்ணுறது தான். இந்த ஹைட்ரஜன் வாயுவுக்கு இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தராங்க. இந்திய சூரியல் ஆற்றல் கழகம், நேஷனல் கிரீன் ஹைட்ரஜன் மிஷன் இதை அறிமுகப்படுத்துறாங்க. இந்திய சூரிய ஆற்றல் கழகம் அப்படின்னா என்னன்னா the Solar Energy Corporation of India, Solar Energy Corporation of இந்தியா நடத்திய முதல் ஏலத்துல பசுமை அமோனியாவிற்கு ஒரு கிலோகிராமுக்கு 55.75 என்ற மிக குறைந்த விலையை இந்தியா எட்டியிருக்கு. ஓகேவா? பசுமை ஹைட்ரஜன் மாற்றத்திற்கான வியூக தலையீடுகள், strategic interventions for green hydrogen transition, அந்த தான் சைட்டு. பசுமை ஹைட்ரஜன் மாற்றத்திற்கான வியூக தலையீடுகள், strategic intervention for green hydrogen transition திட்டத்திற்கு கீழே இந்த சாதனை எட்டப்பட்டிருக்கு. ஓகேவா? இந்த திட்டம் தேசிய பசுமை ஹைட்ரஜன் திட்டத்தின் ஒரு முதன்மை நிதி அங்கமாகும். இந்த திட்டத்தின் நோக்கம் என்னன்னா, இந்தியாவில் பசுமை ஹைட்ரஜனை உற்பத்தி செய்யறதும் அதோட பயன்பாட்டை அதிகரிக்கிறதுக்கும் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் அந்த ஹைட்ரஜனை வந்து வாங்கணும், அதை யூஸ் பண்ணணும், இதனால ஏற்படுற கிளைமேட் சேஞ்சை குறைக்கணும், கார்பன் வெளியிடுறதை குறைக்கணும் அப்படிங்கிறதான் கவர்மெண்டோட முடிவு. ஓகே, எரிபொருட்கள் ஒப்பீடுகள் பசுமை ஹைட்ரஜனை செலவு போட்டித்தன்மை கொண்டதாக மாற்றத்தையும் இது நோக்கமாக கொண்டிருக்கு. ஓகேவா? தொழில் மற்றும் போக்குவரத்து போன்ற முக்கிய துறைகளில் உள்நாட்டு தேவையை இது ரொம்ப கவனம் செலுத்துறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாப்போமா? சமீபத்துல செய்திகளில் இடம்பெற்ற கிளிமாஞ்சாரோ மலை, மவுண்ட் கிளிமாஞ்சாரோ எந்த நாட்டில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காண்டினென்ட்னு கேட்டீங்கன்னா ஆப்பிரிக்கா, நைஜீரியா அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? நைஜீரியால என்னன்னா இது ஒரு கிளிமாஞ்சாரோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பீக், லைக்கு ஹிமாலயாஸ் இருக்கிற மாதிரி, எவரெஸ்ட் மாதிரி. அதுல மொத்தம் 7 மலைகள்ல, 7 மலை தொடர்கள்ல ஒவ்வொரு காண்டினென்ட்லையும் மிகப்பெரிய சில பீக்ஸ்லாம் இருக்கு. எப்படி ஹிமாலயாஸ்க்கு எவரெஸ்ட் மாதிரியோ, K2 அதாவது கஞ்சன்ஜுங்கா மலை அப்படின்னு சொல்லுவாங்க, அது நம்ம இந்தியாவுக்குள்ள உயர்ந்த மலை. அதே மாதிரி இங்க நைஜீரியால கிளிமாஞ்சாரோன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இதை ஏறினது யார் அப்படின்னா நம்ம இந்தியாவை சேர்ந்த அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்த டான்சானியா. பாருங்க, டான்சானியால இருக்கு, சாரி நைஜீரியால இல்ல, அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்த மலை ஏறுபவரான கபக் யானோ ஆப்பிரிக்காவின் மிக உயரமான சிகரமான கிளிமாஞ்சாரோ மலையில் வெற்றிகரமாக ஏறியுள்ளார். ஓகேவா? அனைத்து 7 கண்டங்களிலுமே உள்ள மிக உயரமான சிகரங்கள்ல ஏறும் 7 சமிட்ஸ் பயணத்தில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். 7 சமிட்லையும் ஒரே நேரங்கள்ல ஏறணுங்கிறதான் அதோட இதுவே. அந்த வடகிழக்கு தன்சானியாவின் கென்யா எல்லைக்கு அருகில் அமைந்துள்ள இந்த கிளிமாஞ்சாரோ மலை கடல் மட்டத்திலிருந்து 5858 95ன்னு வச்சுக்கோங்க, 5 5 89 மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, 5895 மீட்டர் உயரத்துல நிற்குது. இது ஆப்பிரிக்காவின் மிக உயரமான சிகரம் மற்றும் உலகின் மிக உயரமான தனித்து நிற்கும் மலையாகவும் இதை பார்க்கப்படுது. ஸோ இதுல யார் வந்து ஏறுறாங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்த கபக் யானோ. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எப்படின்னா கபாலத்தை முழுங்கிறது, யானை கபாலத்தை முழுங்குற மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு யானை வந்து ஒரு கபக்குன்னு ஒரு சாப்பாடை சாப்பிடுது அப்படின்னு நினச்சிப்போம், அதான் கபக் யானோ.
அப்புறம் யசோதா ஏஐ எழுத்தறிவு திட்டம் எந்த அமைப்பின் முயற்சி இது? Empowering women through a literacy பார்த்தீங்களா? இது ஒரு சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம். ஓகேவா? சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் மூலியமா நேஷனல் கமிஷன்ஸ் ஃபார் உமன், இது நேஷனல் தேசிய மகளிர் ஆணையம் மூலியமா யசோதா ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எழுத்தறிவு திட்டத்தை எந்த அமைப்பின் முயற்சியோட நம்ம கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா தேசிய மகளிர் ஆணையம். தேசிய மகளிர் ஆணையம் 2025 மே மாதத்துல யசோதா ஏஐ என்ற செயற்கை நுண்ணறிவு எழுத்தறிவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா சிறந்த டிஜிட்டல் உள்ளடக்கம் பெறுவதற்காக இந்தியா முழுவதும் உள்ள பெண்களுக்கு செயற்கை நுண்ணறிவை பத்தி அறிவு புகட்டுறதும் எழுத்தறிவை சொல்லித்தரதும் தான். இது எல்லாருக்கும் சொல்லித்தரும். இணைய பாதுகாப்பு, டிஜிட்டல் தனியுரிமை, பாதுகாப்பான ஆன்லைன் பழக்க வழக்கங்கள் போன்ற துறைகளில் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது தான் இந்த யசோதா ஏஐ. இது ஒரு பயனாளிகள் சுய உதவிக்குழு, செல்ஃப் ஹெல்ப் குரூப் உறுப்பினர்கள், சர்பஞ்ச், எம்எல்ஏக்கள் போன்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலயமா ஆஷா பணியாளர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க மாணவர்கள், ஆசிரியர்கள், குறுந்தொழில் முனைவோர்கள், காவல்துறை எல்லாத்துலயுமே இதை யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளவுதான். இது பயன்படுறவங்க 2500க்கு மேல இருக்காங்க. சர்வதேச விஸ்டாக் மானியாக் போட்டியில நேஷனல் விஸ்டாவ் மானியாக் மெமோரியல் ஈவெண்ட் தங்கப்பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்கப்பதக்கம் யாரு? அன்னூர் ராணி. அன்னூர் ராணி அப்படிங்கிறவங்க இவங்க ஒரு ஈட்டி எறிதல், javelin throw எறிகிறவங்க. என்ன பண்ணியிருக்காங்க? India Annu Rani was the woman javelin thrower gold in போலாண்ட்ல. ஓகேங்களா? அன்னு ராணி ரிஜிஸ்டர்டு. வாங்க இதை பத்தின விளக்கம் என்னன்னு பார்ப்போம். ஆகஸ்ட் 6 அன்று போலாந்தில் நடைபெற்ற சர்வதேச விஸ்டா மானியாக் நினைவு போட்டியில இந்தியாவின் அன்னு ராணி பெண்கள் ஈட்டி எறிதல்ல தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. அன்னு ராணி அவங்க இரண்டாவது முயற்சியில வீசிய 62.59 மீட்டர் அந்த இதுல வந்து வீசியிருக்காங்க. அதனால இரண்டாவது தடவை வீசினதுல தங்க பதக்கம் வாங்கியிருக்காங்க. துருக்கியின் எடா துக்சஸ் 58.36 மீட்டர் வீசி அவங்க வெள்ளி பதக்கத்தையும், ஆஸ்திரேலியாவின் லியானா டேவிட்சன் 58.24 மீட்டர் வீசி வெண்கல பதக்கத்தையும் வென்றிருக்காங்க. அவ்வளவுதான்.
சமீபத்தில் இந்திய அரசாங்கம் 2021 ஜூன் மாதத்திற்கு பாரத ஜென் ஏஐ தளம் எத்தனை மொழிகளை கொண்டிருக்குன்னா 22 மொழி. ஏன்னா பாரத்னு வந்துட்டாலே நம்ம கான்ஸ்டியூஷன்ல எத்தனை மொழி இருக்கு? 22 மொழி இருக்கா? அப்படிங்கிறப்போ அது ஃபுல்லாவே 22 மொழிகளை தான் ஆதரிச்சிருக்கோம். Bharat Gen AI, Gen AI for Bharat Gen. Digital பிளவை குறைக்கும் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக இந்திய அரசாங்கம் 2021 ஜூன் மாதத்திற்குள் அரசமைப்பின் 8வது அட்டவணையில் பட்டியலில் இருக்கப்பட்டுள்ள அனைத்து 22 லாங்குவேஜுக்கும் ஏஐ தளம் மூலியமா ஆதரிக்கும் அறிவித்திருக்காங்க. பாராளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் அவர்களால் அறிவிக்கப்பட்ட இந்த முன்மாதிரி திட்டத்தை இதுல கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, இந்த இதுல செயற்கை நுண்ணறிவு மூலியமா அணுகக்கூடிய உள்ளடக்கியதாகவும் மாற்றுவதற்கான ஒரு பெரிய திட்டத்தின் பகுதி தான் இந்த இது. Physical system national mission on interdisciplinary cyber physical system ஒரு பகுதியாக இதுல இருக்கு. Department of science and technology and MeitY also இதுல ஈடுபட்டிருக்கு. அவ்வளவுதான். அப்புறம் இந்தியாவில் உள்ள எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் அக்டோபர் 2025 இந்திய வில்வித்தை சங்கம் ஆர்ச்சரி அசோசியேஷன் ஆஃப் இந்தியா நாட்டின் முதல் வில்வித்தை லீகை ஆர்ச்சரி லீக் தொடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டெல்லி தான். ஆர்ச்சரினா என்னது பார்த்தீங்க, எப்படி நம்ம இந்தியாவில் வந்து 3 இதில் நம்ம ஜாம்பவானா இருக்கோம். ஒன்று செஸ்ஸு, 2 ஆர்ச்சரி, 3வது துப்பாக்கி சுடுதல். இதில் அதுக்கப்புறம் எந்த போட்டினா இதில் பில்லியர்ட்ஸ் இதில் எப்பொழுதுமே நம்ம சாம்பியன்ஸாக இருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து இந்த ஆர்ச்சரிலையும் சரி, துப்பாக்கி சுடுறதுலையும் சரி, அதுக்கப்புறம் வந்து செஸ்லேயும் சரி, நம்ம தான் இந்தியா தான் டாப்பு. ஏன்னா எல்லாத்துலேயுமே அதில் நிறைய பேர் வின் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சாம்பியன்ஸ் வாங்கிட்டே இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன் இந்த நியூ டெல்லியில் நடக்குது. இந்திய வில்வித்தை சங்கம் ஆர்ச்சரி அசோசியேஷன் ஆஃப் இந்தியா நாட்டின் முதல் பிரான்சைஸ் அடிப்படையிலான வில்வித்தை லீகை தொடங்கியிருக்காங்க. எப்படி கிரிக்கெட்டுக்கு லீக் இருக்கு, ஃபுட்பாலுக்கு லீக் இருக்கு, அதுக்கப்புறம் கபடிக்கு லீக் இருக்கோ, இப்போ ஆர்ச்சரிக்கு லீக் வந்துருச்சு. இதுல காம்பவுண்ட் மற்றும் ரிசர்வ் வில்வித்தை வீரர்கள் இடம்பெறுவார்கள். ஓகேவா? இது அக்டோபர் 2025க்கு திட்டமிடப்பட்டிருக்கு இந்த போட்டிலாம் நடத்திருக்கிறதுக்கு. யாருன்னா யமுனா ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் 11 நாட்களுக்கு இது நடைபெறும். அவ்வளவுதான் இது. பின்வரும் நோய்களில எந்த உலக சுகாதார நிறுவனம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்த புற்றுநோயை உண்டாக்கும் காரணியாக கார்சினோஜிக் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா ஹெப்படைட்டிஸ் டி. ஹெப்படைட்டிஸ் புற்றுநோயை உண்டாக்குற ஒரு டிசீஸ் எதுனா அதை தான் இதை கார்சினோஜெனிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதை சொல்லியிருக்காங்கன்னா ஹெப்படைட்டிஸ் டி. பார்த்துக்குங்க.
ஹெப்படைட்டிஸ் டி வைரஸ் புற்றுநோயை உண்டாக்கும். இந்த ஹெப்படைட்டிஸ் வைரஸ் இருக்கிறவங்க நமக்கு பிடிக்கல, யாரோ ஒருத்தவங்க நமக்கு எதிர்த்தாப்புல மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம சொல் பேச்சை கேட்கல அவங்களுக்குன்னா இந்த ஹெப்படைட்டிஸ் டி வைரஸ் எடுத்துக்கொண்டு போய் அவங்களுக்கு போடுங்க, அவங்க கேன்சர் வந்து அவங்க பாதிக்கப்படுவார்கள். ஓகேவா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிறது தான் ஒரு காமெடிக்காக சொன்னேன். இதை அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இட்ஸ் அதெல்லாம் பாவம். ஓகேவா? உலக சுகாதார நிறுவனம் WHO hepatitis D virus இது ஒரு கார்சினோஜெனிக் உருவாக்கும் டிசீஸு வைரஸு. ஸோ இதில் பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வகையான ஹெப்படைட்டிஸ் புற்றுநோயை உண்டாக்கும் காரணி இதுதான். சரியான நேரத்தில் சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் இது உயிரிழப்பு ஏற்படும் சொல்லிட்டு WHO நமக்கு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது உலக சுகாதார நிறுவனத்தின்படி ஹெப்படைட்டிஸை பற்றி நமக்கு சொல்லியிருக்காங்க. என்னென்னலாம் ஹெப்படைட்டிஸ் டின்னா என்ன அப்படின்னா, ஹெப்படைட்டிஸ் டி வைரஸ் என்பது ஒரு அரிய மற்றும் ஆபத்தான வைரஸ். இது கல்லீரலுக்கு கடுமையான சேதத்தையும் ஏற்படுத்துது. இந்த வைரஸ் உடல்ல ஏற்கனவே ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் உள்ளவர்களை மட்டுமே இது பாதிக்கிறது. புரியுதுங்களா? டி இருக்கு, பி உடம்புல இருக்குன்னா டி சேர்ந்தா அவங்க பாதிக்கப்பட்டுருவாங்க. ஸோ இது நுரையீரல் கேன்சர் மற்றும் கல்லீரல் கேன்சரை உண்டாக்குற இந்த ஹெப்படைட்டிஸ் டி வைரஸை கார்சினோஜெனிக் லிஸ்ட்ல சேர்த்திருக்காங்க. யாரு? WHO. கார்சினோஜெனிக்னா என்னது? புற்றுநோயை உண்டாக்கும் ஒரு வைரஸ். உணவு மற்றும் அமைதிக்கான முதல் MS Swaminathan பரிசை ஃபார் ஃபுட் அண்ட் பீஸுக்கு யாரு கொடுக்குறாங்க? MS சுவாமிநாதன்கிறவர் யாரு அப்படின்னா, அவரு ஒரு இந்திய நாட்டை சேர்ந்த ஃபுட் செக்யூரிட்டி 1966ல உணவு விஷயத்துல நம்ம தன்னிறைவு அடையறதுக்காக தன்னோட அவர் ஒரு சயின்டிஸ்ட், உணவு ஃபுட் செக்யூரிட்டி அடைஞ்சோம் அவர்னால தான். இதனால தான் ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் மூலியமா நம்ம நாட்டுல உணவு பஞ்சத்தை போக்குனது யாரு? டாக்டர் சுவாமிநாதன் அவர்கள். அவங்க ரைஸோட விளைச்சலையும், அதாவது வீட்டு அதை விளைச்சலையும் அதிகப்படுத்தி நம்ம இந்திய நாட்டு மக்கள் தொகை பெருக்கத்துல நம்மளோட பஞ்சத்தை குறைச்சது யார் அப்படின்னா டாக்டர் சுவாமிநாதன் அவர்கள். அவரை வந்து அவரோட அவார்டை யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அடேமோலா ஏ அடேன்லா, அடேமோலா அண்ட் ஏ அட்னேலா என்ற நாட்டை சேர்ந்தவர். இவர் ஒரு சயின்டிஸ்ட். எந்த நாட்டு சயின்டிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைஜீரியா நாட்டை சேர்ந்த சயின்டிஸ்ட். இவருக்கு மோடி அவர்கள் MS Swaminathan peace food and பிரைஸை கொடுத்துருக்காங்க. நைஜீரியன் சயின்டிஸ்ட் ப்ரொஃபசர் அடேமேலா அட்னேலாவுக்கு first ever MS Swaminathan award for food and பீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. This award institute by MS Swaminathan research foundation, MS Swaminathan research foundation, the world academy of science ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கறதா இந்த அவார்டு.
ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நைஜீரியாவை சேர்ந்த அடிமோலா அட்னேலே MS Swaminathan award இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அறிவியல் அகாடமியும் ஆராய்ச்சி அறக்கட்டளை, சுவாமிநாதன் ஆராய்ச்சி அறக்கட்டளையும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. யார் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மோடியால் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நைஜீரியா விஞ்ஞானி ஐகார் புசாவில் நடைபெற்ற MS Swaminathan நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டில் தொடக்க விழாவில் பிரதமர் நரேந்திர மோடியோட கலந்துக்கிட்டு இந்த அவார்டை வாங்கியிருக்கிறார். அடுத்த கொஸ்டின் போமா? போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகும் மாணவர்களுக்கு இந்தியாவின் முதல் AI ஆற்றல் கொண்ட கற்றல் செயலி டுட்டோஸ். டுட்டோரியலோட இதுதான் டுட்டோஸ்னு ஒரு AI. இது எந்த ஐஐடி வந்து இது பண்ணீங்கன்னா ஐஐடி பாலக்காடு. இங்க ஐஐடி பாலக்காடு எங்க இருக்கு? கேரளால இருக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நீட் எக்ஸாமு, அதுக்கப்புறம் ஐஐடிக்கு, அதுக்கப்புறம் JEE, இதே மாதிரி போன்ற ரொம்ப கஷ்டமான ஜாபை ஏஐ மூலியமா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமா ஆட்டோமேட்டிக்காக நம்ம கொஷின்ஸை அப்லோட் பண்ணி அதில் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி தான். இதை யார் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா IIT Palakkad launch India first AI powered learning app Tutos. Okay, இதை ஞாபகம் வச்சுங்க. ஐஐடி பாலக்காடு இந்தியாவின் முதல் ஏஐ ஆற்றல் கொண்ட கற்றல் செயலியான டுட்டோஸை அறிமுகப்படுத்தியிருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னா ஐஐடி பாலக்காட்டில் உள்ள ரெவின் டெக்னோ சொல்யூஷன் என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு. ரெவின் டெக்னோ சொல்யூஷன் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மற்றும் இதை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வச்சிருக்காரு. டுட்டோ செயலி இது எதுக்கு? JEE, நீட்டு, கேட்டு, அதுக்கப்புறம் இன்னும் மேட் எக்ஸாம் இருக்கும். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்குமே இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் நினைக்கிறேன். ஆகஸ்ட் 8, 2025 அன்று வெள்ளையனே வெளியேறு இயக்கம், குயிட் இந்தியா மூவ்மெண்ட். இதுல தான் டூ ஆர் டைன்னு யார் சொன்னது? காந்தியடிகள் சொன்னாரு. செய் அல்லது செத்துமடி. குயிட் இந்தியா மூவ்மெண்ட் அப்படிங்கிற மூவ்மெண்ட் ஆரம்பிச்சது ஆகஸ்ட் 8, 1942. ஸோ இது ஆரம்பிச்சு எத்தனாவது வருஷம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 83 வருஷம் இருக்கும். ஓகேவா? 83வது வருஷம் இப்போ நடக்குது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 8 அன்று வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை கொண்டாடப்படுறது. நம்ம இந்தியாவில் 2025 ஆண்டுல இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தோட ஆண்டு விழா கொண்டாடப்படுது. இது எப்போ? 1942 காந்தியடிகள் வந்து இதை கொண்டு வந்தார். ஸோ அவ்வளோதான். ஸோ இன்னைக்கு உண்டான உங்களுக்கு CURRENT AFFAIRS ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். கீழே தெரிகிற சென்டம் ஆப்புக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஆன்லைன் கிளாஸஸை நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணிங்க. Algorithm test, Centum app algorithm test அனைத்து எக்ஸாமுக்குமே, நீட்டாக இருக்கட்டும், ஜேடபிள்யூஆ இருக்கட்டும், யூபிஎஸ்சி அண்ட் எஸ்எஸ்சி, பேங்கிங் அனைத்து எக்ஸாமுக்குமே இதில் அல்காரிதம் டெஸ்ட் இருக்குது. அல்காரிதம் டெஸ்ட் என்ன அப்படின்னா ஒரு கொஷின் இன்னொரு தடவை ரிப்பீட் ஆகாது. அட் the same time எழுதின உடனே நீங்கள் சொல்யூஷனும் பார்த்துக்க முடியும், ரிசல்ட்டும் பார்த்துக்க முடியும். அட் the same time இந்த அல்காரிதத்தோட பெட்டர் என்ன அப்படின்னா ஒரு டாப்பிக்கை இண்டிவிஜுவலாக படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாபிக் சம்மந்தமாக 100 கொஷினை எழுதி ஈஸியாக உங்களை காமன் நேரத்தில் அந்த டாப்பிக்கில் நீங்கள் ஒரு ஜாம்பவான் ஆயிடலாம். நன்றி, வணக்கம்.
அடுத்த ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.